அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவும் ஒரு முக்கியமான பதிவுங்க. வாழ்க்கையில எப்பயுமே வெற்றியே காண முடியாம தோல்வியை மட்டுமே சந்திச்சுக்கிட்டு இருக்கவங்க இந்த பதிவை கண்டிப்பாக பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நான் முன்னக்கூட்டியே இந்த பதிவை கொடுக்கிறேன். இந்த வருடம் விசுவாவசு வருடம் பிறந்த இந்த புது வருட பிறப்புல இந்த சித்திரை மாதத்துல அமாவாசை தினமானது 27/4/2025 வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வர இருக்கின்றதுங்க. இந்த அற்புதமான நாளை நீங்க அப்படி கஷ்டத்திலே இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நாளை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை வரும் அமாவாசை திதியை சரியாக நீங்க பயன்படுத்தினால் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் தீராத பிரச்சனைகள் சுலபமாக தீர்ந்துவிடும். அதற்கான ஒரு எளிய பரிகாரத்தை தான் நான் இன்று இந்த பதிவில் கொடுக்கிறேன். இந்த பரிகாரம் செய்ய ஒரு முக்கியமான பொருளை கொண்டு வந்து நீங்க முன்கூட்டியே வீட்டில் வச்சிடணுங்க. அதனால தான் முன்கூட்டியே இந்த பதிவை கொடுக்கிறேன். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம பதிவில் வரும் தினந்தோறும் வரும் தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வருங்க. நீங்களும் அதை பார்த்து பயன்பெறலாம். வாங்க இப்ப பதிவை பார்க்கலாம். இந்த எளிமையான பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான பொருள் ஒரே ஒரு பனை ஓலை தாங்க. பனை ஓலை என்பது கிராமப்புறங்களில் சுலபமாக கிடைக்கக்கூடியதுதான். சிட்டி இடங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இந்த பனை ஓலை பெரும்பாலும் கிடைக்காது. அதனால தான் முன்கூட்டியே இந்த பதிவை கொடுத்து நீங்கள் அதை பனை ஓலையை நீங்கள் முன்கூட்டியே வீட்டில் வாங்கி கொண்டு வச்சுட்டு இந்த ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை நாளன்று இந்த பரிகாரத்தை செய்வீங்க அப்படின்னு சொல்லி இந்த பதிவை அனைவருமே பார்க்கறதுக்கு கொடுக்கிறேன். அப்படி நீங்கள் நகர்ப்புறங்களில் இருந்தால் யாரிடமாவது சொல்லி இந்த பனை ஓலையை அமாவாசைக்குள் கொண்டு வந்து உங்களுடைய வீட்டில் வச்சிடுங்க. அமாவாசை என்று பரிகாரம் செய்ய வசதியாக இருக்கும் இல்லையா? அமாவாசை என்று உங்களுடைய முன்னோர்கள் திதி தர்ப்பணம் படையல் வழிபாடுகளை எல்லாமே நீங்க முடித்துவிட்டு குல தெய்வத்தை வேண்டி பூஜை அறையில ஒரு விளக்கு ஏற்றி வச்சிடுங்க. நாம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கும் பனை ஓலையில் உங்களுடைய பிரச்சனையை ஒரு வரியில் எழுதுங்க. உதாரணத்திற்கு நீங்க அது கடன் தீர வேண்டும் என்றால் கடன் சுமை தீரணும் அப்படின்னு சொல்லி ஷார்ட்டா நீங்க எழுதுனா போதுங்க. திருமணம் நடக்கவில்லை என்றால் திருமணம் நடக்க வேண்டும் விரைவில் அப்படின்னு சொல்லி எழுதலாம். தங்கம் வாங்க வேண்டும் என்றால் குறிப்பிட்ட இந்த பிரச்சனைகள் எல்லாமே நாங்கள் விலகி எங்களுக்கு நாங்களும் தங்கம் வாங்க வேண்டும் என்று நீங்கள் எழுதலாம். இப்படி உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அந்த பனை ஓலையில் எழுதுங்க. முக்கியமான குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே எழுதாத பேனா, அதாவது நீங்கள் ஒரு புதியதாக ஒரு பேனா வாங்கி தான் எழுதணும். ஆல்ரெடி நீங்கள் எழுதியிருக்க பேனாவை எடுத்து நீங்கள் அதை யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அப்படி எழுதாத பேனாவுக்கு பதிலாக வேப்பங்குச்சி, நெல்லி மரத்துக்குள்ள குச்சி, மாதுளை மரத்து குச்சி, இது போல ஏதாவது ஒரு மரக்குச்சி பயன்படுத்தி கூட அந்த பனை ஓலையில் உங்களுடைய வேண்டுதலை நீங்க எழுதலாம். உங்க முன்னோர்களுக்கு நீங்க வழிபாடுகளை எல்லாம் முடித்துவிட்டு நீங்க இந்த பனை ஓலையில் நீங்க எழுதியிருக்க வேண்டுதலை எழுதி பூஜையிலே வச்சிடுங்க.
அடுத்து 15 நாட்கள் அந்த ஓலை வந்து பூஜை அறையிலே வச்சிருங்க. அதுக்கப்புறமா பௌர்ணமி திதி வரும் நாளில் அந்த பனை ஓலையை எடுத்து நிலைவாசலில் மீண்டும் ஒரு 15 நாள் அந்த பனை ஓலையை உங்கள் நிலைவாசலில் கட்டிடுங்க. அதற்கப்புறம் வரக்கூடிய அமாவாசை நாளில் இரவு 9 மணிக்கு மேலே அந்த பனை ஓலையை எடுத்து உங்கள் வீட்டிற்கு வெளியே கேட்டுக்கு வெளியே நெருப்பில் நீங்கள் வந்து அதை கொளுத்திடுங்க. நீங்கள் இதை வந்து சரியான முறையில் பின்பற்றி செய்து முடித்தீங்க அப்படின்னா அந்த பனை ஓலையில் என்ன விஷயத்தை நீங்கள் எழுதி எரித்தீர்கள் என்றால் அந்த வேண்டுதல் உங்களுக்கு நிச்சயமாக நடந்துவிடும். இந்த பரிகாரம் என்பது நம்ம முன்னோர்கள் செய்த ஒரு பரிகாரங்க. இது வந்து செலவு எதுவுமே இல்லை பார்த்தீங்களா? அதனால உங்களுடைய நன்மைக்காக மட்டுமே இந்த பரிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது. பனை ஓலையை எடுத்து வர வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவை முன்கூட்டியே இந்த பரிகாரத்துக்காக கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. இந்த வருடம் விசுவாவசு சித்திரை மாதம் அமாவாசை என்று நீங்க இந்த பரிகாரத்தை செய்துவிட்டால் உங்கள் வாழ்க்கையில எல்லாமே சக்சஸ் தான். இந்த அமாவாசை திதியில இந்த பரிகாரத்தை செய்ய தவற விட்டவர்கள் அடுத்த அமாவாசை திதிக்கும் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். எல்லாமே நல்லதே நடக்குங்க. நண்பர்களே, நம்ம பதிவு பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்க. உங்க ஆதரவும் சப்போர்ட்டும் நமக்கு எப்பயுமே கொடுக்கணுங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி.